Tamil Cinema உடைய டாப் ஸ்டார் நடிகர் பிரசாந்த் அவர்கள் இவர் இப்போது ஒரு சில தவறான முடிவில் கையில் எடுத்திருக்காரு. என்னடா இப்போ தானே அந்தகன் அப்படி ஒரு படத்தை வெளியிட்டாரு. இந்த படம் யாரும் எதிர்பார்க்காத வகையில் நிமிடத்துக்கு நிமிடம் திக்கு திக்குன்னு கொண்டு போய் எல்லாரையுமே பரபரப்பில் ஆழ்த்திட்டார் பிரசாந்த். ஸோ டாப் ஸ்டார் பிரசாந்த்னா இதுக்கு தான் நாங்கள் அணைச்சோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே இப்போது பெருமிதம் அடைகிற இந்த நேரத்தில் அவரை பற்றி வெளியான மிக முக்கியமான செய்தி ரசிகர்களுக்கு இப்போது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்ன? ஸோ பிரசாந்த் Tamil Cinema உடைய டாப் ஸ்டார், இவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற மாதிரி தான்ப்பா ஒரு காலத்தில் பிரசாந்த் அழைச்சிருக்காங்க. ஏன்னா பிரசாந்த் நடித்த எல்லா படங்களுமே அடுத்தடுத்து செம்ம ஹிட்டு, எல்லாமே 100 நாட்கள் தாண்டி ஓடுச்சு. அப்போ இருந்த விஜய், அஜித், சூர்யா போன்றவங்களே இவரை பார்த்து பயந்துருக்காங்க. என்னடா இவன் நடிக்கிற படம்லாம் எப்படி ஓடுது, எப்படி தான் அவன் மட்டும் கதையை சூஸ் பண்ணுறான், எப்படி ரசிகர்கள் அதை மட்டும் ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு திக்கு முக்காடி மிகப்பெரிய குழப்பத்திலே இருந்திருக்காங்க. ஏன்னா பிரசாந்த் அவர்களும் ஒரு வாரிசு நடிகர் தான். அவங்க அப்பா தியாகராஜன் மிக முக்கியமான நடிகர் மற்றும் இயக்குனர். ஆனால் அதெல்லாம் கவலையே படாம பிரசாந்த் அவர்கள் தனக்கென ஒரு புதிய பாதையில் போனார். அவர் நடித்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்போ இருந்த மிக முக்கியமான இயக்குநர்களே இவர் வைத்து படம் பண்ணணும்னு சொல்லி அவரோட வீட்டு வாசல் போய் நின்றுட்டு இருப்பாங்களாம். ஆனால் அப்போதைக்கு அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்காத தியாகராஜன் என்ன பண்ணார்னா, தன் மகன் தான் இப்போதைக்கு டாப்பில் இருக்கான், ஸோ அவனை வச்சு நீங்கள் படம் பண்ணி ஆகணும், அவனை வச்சு படம் பண்ணணும்னா நீங்கள் சும்மாலாம் படம் பண்ண முடியாது, நான் சொல்கிற இடத்துக்கு வரணும், அவன் வந்து சும்மாலாம் கதை கேட்க மாட்டான், அவன் கதை கேட்கும்போது அவனுடைய மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும், நீங்கள் கிளம்பி ஊட்டிக்கு வாங்க, சிம்லா வாங்க, கொடைக்கானல் வாங்கன்னு சொல்லி படத்தோட கதையை கேட்கறதுக்கே ஒரு சில இயக்குநர்களை கண்டபடி அலைய விட்டுருக்கார் தியாகராஜன். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் தியாகராஜன் என்ன பண்ணார்னா, பிரசாந்துக்கு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனுடைய பொண்ணை திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அப்படி எல்லாமே தியாகராஜன் அவருடைய விருப்பத்துக்கு பிரசாந்தோடைய வாழ்க்கையை ஆக்கியபை பண்ணிக்கிறாரு. அந்த நேரத்தில் பிரசாந்தோடைய மனைவி ஒரு சில விஷயங்கள் குறித்து பிரசாந்த் சண்டை போடுறாங்க. எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் உங்கள் அப்பா பின்னாடியே போயிட்டு இருக்கீங்களே, அப்போது நீங்கள் எப்போ ஏன் பின்னாடி வருவீங்க அப்படிங்கிற மாதிரி பிரசாந்துக்கும் அவங்களோட மனைவிக்கும் சின்ன ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது. அது நாளடைவு சரியாயிடும்னு நினைக்கிறார் பிரசாந்த் அவர்கள். ஆனால் தொடர்ந்து அவருடைய மனைவி டார்ச்சராக மாற ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னால் பொறுத்துக்க முடியாத பிரசாந்த் அவர்கள் அவங்களோட மனைவி அடிச்சிடுறாங்க. அவங்களும் கோச்சிட்டு அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. ரெண்டு பேருக்கும் விவாகரத்தும் ஆயிடுது. இப்படி தன்னுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது தன் அப்பாவால் கெட்டு போச்சுன்னு முடிவு பண்ணுறாரு பிரசாந்த் அவர்கள். அதே மாதிரி அந்த நேரத்தில் தியாகராஜன் முடிவு பண்ண கதைகள் ஒரு சில படங்கள் செம்ம ஃப்ளாப்பு. ஸோ தன்னுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாகவே போயிடுச்சு. தன் அப்பா கெடுத்துட்டாரு, படமும் சரியாக ஓடல, திருமண வாழ்க்கையும் சரியாக போகலை, எல்லாத்துக்கும் காரணம் தன் அப்பா தான் அப்படின்னு சொல்லி தன் அப்பா கிட்டே சண்டை போடுறாரு. இப்படி சண்டை போடுறாரு. ஒரு கட்டத்தில் படம் ஓடல, திருமணம் போயிடுச்சு, மனைவி இல்லை, மன உளைச்சல், என்ன பண்ண தெரியாம மது குடிக்க ஆரம்பிக்கிறாரு. இப்படி ஒட்டுமொத்தமாக அவருடைய வாழ்க்கையை திசை திரும்பி போயிடுச்சு. இப்போது டாப் ஸ்டார் பிரசாந்த் அவர்கள் எல்லாத்தையுமே தூக்கி எறிஞ்சிட்டு அந்தகன் அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமாக மீண்டும் பயங்கரமான ஒரு மாஸ்டர் கம்பேக் கொடுத்துருக்காரு. இந்த படம் செம்ம ஹிட்டு.
இப்போது மிக முக்கியமான இயக்குநர்கள் பிரசாந்தை போய் பார்க்க போயிருக்காங்க வீட்டுக்கு. அந்த இடத்துல தியாகராஜன் மீண்டும் வேதாளம் முருங்கை தேடுற மாதிரி, ஸோ வீட்டில் வந்து கதை சொன்னால் என் பையனுக்கு பிடிக்காது, அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு சொல்லி அந்த இயக்குநர்கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்த பிரசாந்த் ரொம்பவுமே கொந்தளிச்சிடறாரு. ஆரம்பத்தில் இப்படி சொல்லி சொல்லி தான் என்னுடைய நிறைய படத்துடைய வாய்ப்பு நீ கெடுத்திருக்க. நான் நடிக்க வேண்டிய படத்தில் நடித்த அஜித், விஜய், சூர்யாலாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்து நிற்கிறாங்க. ஸோ இனிமேலும் என்னோட வாழ்க்கை கெடுக்கான்னு சொல்லி அவங்க அப்பாட்ட பயங்கரமாக சண்டை போகிறாரு. ஆனால் தியாகராஜன் கேட்கவே இல்லை. உனக்கு ஒன்றும் தெரியாது, Cinema ஏரியாவில் மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கணும்னா நீ இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி தியாகராஜன் பிரசாந்த்கிட்ட ஒரு சில கருத்து கணிப்பை சொல்கிறாரு. அதில் மனம் முடிஞ்ச பட பிரசாந்த் அவர்கள் டக்குன்னு வீட்லேயே ஒரு சில தவறான முடிவு எடுக்க ட்ரை பண்ணுறாரு. அந்த இடமே முழுவதும் மிகப்பெரிய ஒரு கலவரமாக மாறுது. எல்லாருமே உச்சகட்ட சோகத்தில் முழுகுறாங்க. அந்த அளவுக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு சண்டை ஏற்பட்டிருக்கு. இது ரசிகர் மத்தியில் இப்போ கடும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.